இலங்கையில் சிங்கள இராணுவம் நடத்திய தமிழின் அழிப்பு, வலி சுமந்த மே மாதம், இந்த நூற்றாண்டில் நடந்த மிகப்பெரிய ஒரு இன அழிப்பை பற்றி அந்த அது விஷயமான நிகழ்வுக்காக தான் குறிப்பாக உங்களை அதில் அழைச்சி பேச.
கொடூரம்.
அந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு மாணவர் போராட்ட களத்தில் இருந்தீங்க மதுரையில் அமெரிக்கன் கல்லூரி.
ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வெறும் வருத்தம் கோபம் தான்.
ம்
அது ரெண்டாயிரத்தி பதிமூணில் செயலில் இறங்கணும். ரெண்டாயிரத்தி எட்டாம் வருடமே நான் ரெண்டாயிரத்தி ஏழு அமெரிக்கன் கல்லூரியில் சமூக பணி செஞ்சோம்.
ம்
ரெண்டாயிரத்தி எட்டாம் எட்டாம் வருடம் வந்து சென்னையில் மட்டும் இல்லை, மதுரையிலையும் சரி, எல்லா தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தலைநகரங்கள் எல்லா நகரங்களையும் வந்து ஒரு திரைப்பட விழா நடத்தினாங்க.
ம்
அது ஏதோ இலங்கையெல்லாம் போட்டோன்னு நானும் போய் பார்த்தேன் அமெரிக்கன் கல்லூரியில். அப்போ போட்டப்ப அந்த படத்தில் வந்து எப்படின்னா ஒரு குறும்படம் மாதிரி ஏற்பாடு பண்ணி.
அந்த காலகட்டத்தில் இப்போ இன்றைக்கி இந்த கிறித்துவ தமிழர் தேசிய கிறித்துவ இயக்கம் இப்போ நீங்கள் நடத்திட்டீங்க.
ம்
அந்த காலத்தில் குறிப்பாக ஒரு விஷயம் நீங்கள் பேசியிருந்தீங்க, போப்பாண்டவர்களுக்கும் ஈழத்தமிழர்களுக்கும் பெரிய நெருங்கிய உறவு இருந்தது, நட்புறவு இருந்தது.
ஆமாம் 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 ஆமாம்.
என்ன சம்பவத்துக்காக அந்த விஷயங்களை பேசுகிறேன்?
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அது சம்மந்தமாக பேசணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஈழத்தமிழர்கள் வந்து அந்த போர் தொடக்கத்தில் அகதிகளாக அவங்க போ அப்போ போகிறப்ப வெளிநாடுகளுக்கு அவங்க அகதிகளாக போகிற எதிரியாக போகிறப்ப போப் ஜான் பால் அப்போ இருந்தார்.
ம் எண்பத்தி மூணு அந்த இனப்படுகொலை உச்சமாகிற காலத்தில்.
போப் இரண்டாம் ஜான் பால் அவர் ஒரு அறிக்கை விட்டார், அகதிகளாக வரும் மக்களை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு ஒன்று ப பல நாடுகளில் ஏற்றுக்கிட்டாங்க.
ம் ம் ம்
நாங்கள் அனுப்பின இமெயில் ஐடிக்கு ஃபெயிலியர் டெலிவரி தான் வந்துச்சே ஒழிய, ஆனால் எல்லா ஊடகத்துலேருந்து எங்களுக்கு தொடர்பு கொடுத்து, நீங்கள் என்ன போப்பு கோரிக்கை வைக்கிறீங்க, நாங்கள் உள்துறை அமைச்சகத்துலேருந்து அடையாறுலேருந்து ஒரு ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம்.
ம்
பல பேர் பல வார தொடர்பில் வராங்க.
ம்
ஜெயலலிதா கருணாநிதி அரசியல், திராவிட அரசியல், ஆந்திராவை தாண்டி அவங்களை யாருக்கும் தெரியாது.
ம்
பிரபாகரன் அதான் எனக்கு கூட ஒரு அருட்பணியர் சொல்ல சொன்னார், பிரபாகரன் போன வழி சரியில்லை அப்படின்னாரு.
ம்
நான் சொன்னேன், நீங்கள் வெறும் எஸ்ரா சருகுணத்தையும் இன்னும் ரெண்டு மூணு சாமியார்களை வச்சு கருணாநிதிக்கு சொம்புடிக்கிற வேலை பார்த்தவங்க நீங்கள், நீங்கள் பிரபாகரனை பற்றி பேச உங்களுக்கு தகுதி இல்லை.
ம்
ஆமாம், திருச்சபை
அது ஏன் அந்த மாதிரி இங்கே அந்த மாதிரி இருந்தது, என்ன காரணம்?
அது வந்து கருணாநிதி பண்ண அரசியல்னு ஒன்று எடுக்கலாம்.
ம்
அவர் வந்து முக்கோண அரசியல் மாதிரி ஈழத்தமிழர்கள், தமிழ்நாட்டில் ஊர் தமிழர், சேரி தமிழன்ற மாதிரி அக்கனா மாதிரி மூணாக பிரித்து வச்சிட்டார்.
ராவண பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவண நல உரிமைகளுக்கு வணக்கம். தமிழர் தேசிய கிறித்துவ இயக்கத்தினுடைய பொறுப்பாளர் சகோதரர் வெற்றி தமிழன் நம்மோடு இருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் வெற்றி. ரெண்டாயிரத்தி ஒன்பது இலங்கையில் சிங்கள இராணுவம் நடத்திய தமிழின் அழிப்பு, வலி சுமந்த மே மாதம், இந்த நூற்றாண்டில் நடந்த மிகப்பெரிய ஒரு இன அழிப்பை பற்றி அந்த அது விஷயமான நிகழ்வுக்காகத்தான்.
ம் கொடூரம்.
குறிப்பாக உங்களை அதில் அழைச்சி பேச அந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு மாணவர் போராட்ட களத்தில் இருந்தீங்க மதுரையில், அமெரிக்கன் கல்லூரி. பிறகு ரெண்டாயிரத்தி பதிமூணில் பாலச்சந்தருடைய அந்த அந்த இது வெளியில் வந்த பிறகு லயோலா கல்லூரியில் நடந்த பெரிய ஒரு உண்ணாவிரத போராட்டம் தமிழ்நாடு தழுவிய பெரிய அதில் அதில் நீங்கள் முன்னணியாக அப்போ எம்பில் ஸ்டூடெண்ட்டுன்னு நினைக்கிறேன் இருந்தீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அந்த கல அந்த ஒரு நிகழ்வை பற்றி பேசலாமா? அன்னைக்கு எப்படி இருந்தது களம், உங்களுடைய செயல்பாடு எப்படி இருந்தது?
கட்டாயம் கட்டாயம். அதான் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வெறும் வருத்தம் கோபம் தான்.
ம்
அது ரெண்டாயிரத்தி பதிமூணில் செயலில் இறங்கணும். ரெண்டாயிரத்தி எட்டாம் வருடமே நான் ரெண்டாயிரத்தி ஏழு அமெரிக்கன் கல்லூரியில் சமூக பணி சேர்ந்தோம்.
ம்
ரெண்டாயிரத்தி எட்டாம் எட்டாம் வருடம் வந்து சென்னையில் மட்டும் இல்லை, மதுரையிலையும் சரி, எல்லா தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தலைநகரங்கள் எல்லா நகரங்களையும் வந்து ஒரு திரைப்பட விழா நடத்தினாங்க.
ம்
அது ஏதோ இலங்கையெல்லாம் போட்டோன்னு நானும் போய் பார்த்தேன் அமெரிக்கன் கல்லூரியில். அப்போ போட்டப்போ அந்த படத்தில் வந்து எப்படின்னா ஒரு குறும்படம் மாதிரி ஏற்பாடு பண்ணி கிறிஸ்துவ நிறுவனங்கள் தான் பண்ணியிருக்காங்க.
ம்
கத்தோலிக்க கன்னியாஸ்திரிலாம் அதில் வராங்க. பள்ளிக்கூடங்களில் வந்து சிங்கள பகுதிகளில் இருக்க பள்ளிக்கூடங்களில் குழந்தைகள் வந்து போரை விரும்பலை, ஆனால் போர் திணிக்கப்படுது, யார் புலிகள் தான் போராளிகள் தான் தாக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியாயப்படுத்தி ஆவண படம் போடுறாங்க.
ஒரு ஆவணப்படம் கொண்டு வந்து போடுறாங்க இங்கே. ம்
நான் அமெரிக்கன் கல்லூரியில் அதை பார்த்தேன். அது வந்து தமிழ்நாடு முழுக்க போட்டுட்டு வராங்க ஒரு திரைப்பட விழாவை ரெண்டாயிரத்தி எட்டில் நடக்குது.
ம்
அப்போ அப்போ அந்த அமெரிக்கன் கல்லூரியில் நடக்கிறப்ப ஒரு ஈழத்தமிழர் வந்திருந்தவர் பொறுமை தாங்காமல் என்ன பண்ணார், நீங்கள் இதெல்லாம் பேசுகிறீங்க, சரி நான் ஏற்றுக்கிறேன், அப்போ அங்கே சிங்களர்களுக்கு பெட்ரோல் எவ்வளோ விலை, தமிழர்களுக்கு எவ்வளோ விலை அப்படின்னு அந்த பாகுபாடு, ரொம்ப பெரிய பாகுபாடை ஒன்று ஒன்றா சொல்லி காமிச்சார்.
ம் ம்
இதெல்லாம் பற்றி படம் எடுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டார். அது ஒரு பொருட்டாக மதிக்கலை. இது வெளிப்படையாக சிங்களத்துக்கு ஆதரவுன்னு எடுக்கல, அப்படியே ஒரு அமைதியை விரும்புகிறோம் அப்படின்ற மாதிரி எடுத்து இது ஒரு இது பரப்புனாங்க.
இந்த புலிகளுடைய போ இதில் விடுதலை கேட்டு போராடக்கூடியவர்களை இந்த மாதிரி வன்முறையாக தாக்குறாங்க அப்படின்ற மாதிரி காட்டுறாங்க.
ஆமாம் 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 குழந்தைங்களை தாக்குறாங்க, பள்ளிக்கூடத்தை தாக்குறாங்க அப்படின்ற மாதிரி அது ஒரு பாடல் மாதிரி ஏற்பாடு பண்ணி ஒரு கிறிஸ்துவ பள்ளிக்கூடங்களில் கன்னியாஸ்திரிங்க இருக்கிற பள்ளிக்கூடங்களில் எடுத்து அதை வெளியிட்டு அதை ஒரு பரப்புரையாக பண்ணாங்க.
ம் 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 ம்
இது ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது வாக்கில் பண்ணாங்க. அது போகிற பண்ணுறோம் பண்ணுறோம் பெரிய அளவில் பண்ண முடியல.
இப்போ நீங்களாம் இந்த மாதிரி அப்ஜெக்ஷன் பண்ணுறீங்க அங்கே. ஆமாம், சரி, ஓகே.
அப்போ நம்மளுக்கு அவ்வளோவா தெரில, நம்மளும் ஒரு வெகுளியாக தானே இருந்தோம்.
ஆமாம், ஸ்டூடெண்ட்டாக தானே இருக்கீங்க ஓரளவுக்கு.
அதுதான் அதுதான் இப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தம்பி பாலச்சந்திரன் இறந்ததா பிஸ்கெட்
ஆ, இல்லை, பதிமூணுக்கு முன்னாடி இந்த ரெண்டாயிரத்தி ஒம்பது உச்சக்கட்டெல்லாம் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லை உச்சக்கட்டன்றப்ப அது அமெரிக்கன் கல்லூரியில் படிக்கிறப்ப அங்கே அந்த அளவுக்கு இல்லை, வருத்தம் தான். நம்ம அந்த வெறுமையில தான் இருந்தோம். என்னடா யாரும் நம்ம ஒன்றும் செய்யலையே அப்படின்றது அந்த வெறுமையில் இருந்தோம்.
ம்
மற்றபடி அது ஒன்றும் அங்கே இல்லை.
ம்
ரெண்டாயிரத்தி பதிமூணு தான். பதிமூணு வந்து பாலச்சந்திரன் தம்பி இறந்தது இறந்து அந்த பிஸ்கெட் கொடுத்து அவர் இறக்கப்பட்டாருன்னு அந்த படம் வந்தோடனே என்ன செய்யலாம் அப்படின்னு திட்டமிடுறப்ப மாணவர்களோட பேசி அப்படி பண்ணப்போ தான் வந்து அந்த உண்ணாவிரதம் இருந்தது.
ம்
லயோலா லயோலா அங்கர் ஸ்ட்ரைக்குன்ற போராட்டம் பண்ணி அதை வந்து மக்கள் மத்தியில் எடுத்து சென்றோம்.
ம்
என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இந்திய எதிர்ப்பு போராட்டம், அதுக்கடுத்து ஜல்லிக்கட்டு போராட்டம், இது வந்து உலகளாவி தழுவி நடந்தது. இதுக்கு நடுவில் மிதமான ஒரு தமிழர் எழுச்சி போராட்டம் வந்து லயோலா கல்லூரி போராட்டம் தான். வேறு எந்த ஒரு போராட்டமும் அமையாது.
ம்
மற்ற எல்லாம் ஜாதி பிரச்சனை, சட்டக்கல்லூரி மாணவர்கள் அடிதடி, இல்லை அந்த கல் பச்சையப்பன் கல்லூரி லயோலா கல்லூரி மாணவர்கள் சண்டை, இப்படி தான் நடக்கும். ஒரு உள்ளடி அரசியல் தான் நடக்கும்.
ம் ம்
உலக அளவில் தமிழர்கள் பிரச்சனை, இந்திய எதிர்ப்பு, ஜல்லிக்கட்டு, இதுக்கு நடுவில் ஒரு ஒரு மென்மையான ஒரு அகிம்சை வழியில் நடந்த ஒரு போராட்டம். அது வென்றுக்கணும், வென்றுக்காமல் போயிடுச்சு. அது வருத்தம் அளிக்கிறது.
ம் ரெண்டாயிரத்தி பதிமூணில். சரி, இருக்குது.
ஆமாம், பதிமூணில் நடந்தது.
அந்த காலகட்டத்தில் இப்போ இன்றைக்கி இந்த கிறித்துவ தமிழர் தேசிய கிறித்துவ இயக்கம்னு இப்போ நீங்கள் நடத்திட்டு இருக்கிறீங்க.
ம்
அந்த காலத்தில் குறிப்பாக ஒரு விஷயம் நீங்கள் பேசியிருந்தீங்க, போப்பாண்டவர்களுக்கும் ஈழத்தமிழர்களுக்கும் பெரிய நெருங்கிய உறவு இருந்தது, நட்புறவு இருந்தது.
ஆமாம் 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 ஆமாம்.
என்ன சம்பவத்துக்காக அந்த விஷயங்களை பேசுகிறீங்க?
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அது சம்மந்தமாக பேசணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஈழத்தமிழர்கள் வந்து அந்த போர் தொடக்கத்தில் அகதிகளாக அவங்க போ அப்போ போகிறப்ப வெளிநாடுகளுக்கு அவங்க அகதிகளாக போகிற எதிலியாக போகிறப்ப போப் ஜான் பால் அப்போ இருந்தார்.
ம் எண்பத்தி மூணு அந்த இனப்படுகொலை உச்சமாகிற காலத்தில்.
போப் இரண்டாம் ஜான் பால்.
ம்
அவர் ஒரு அறிக்கை விட்டார், அகதிகளாக வரும் மக்களை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு ஒன்று ப பல நாடுகளில் ஏற்றுக்கிட்டாங்க.
ம் ம் ம்
இப்போ அமெரிக்கா மேற்கத்திய நாடுகள் எல்லாம் ஏற்றுக்கிட்டாங்க, கனடா, இங்கிலாந்துன்னு. அன்னைக்கு அப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்ட மக்கள் தான் இன்றைக்கி ஒரு நல்ல செல்வாக்கோட அங்கே குடியுரிமை பெற்று சிறந்து வாழ்கிறாங்க.
ம்
அப்போ போப்புன்றவர் ஒரு இன்டர்நேஷ்னல் லீடர்.
ம்
அவர் வந்து எப்படின்னா, இப்போ அமெரிக்க அதிபர், போப்பாண்டவர், குயின் எலிசபெத், இவங்க அறி ஒருத்தர் வந்து ஜனநாயகம்னு சொல்லிக்கலாம், மிச்சவங்க ரெண்டு பேரும் வந்து அறிவிக்கப்படாத உலகத்தை ஆண்ட United Kingdom Queen Elizabeth, போப்பாண்டவர் ஆன்மீகம், இது மூணு பேருமே ஒரு இன்டர்நேஷ்னல் லீடர்.
ம் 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 ம்
அப்போ ஒரு தமிழனுக்கு ஒரு போப்பை அணுகிறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது, ஒரு கிறிஸ்டியானிட்டி.
ம்
இப்போ நீங்கள் மற்ற மதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இஸ்லாத்துனா அது ஒரு அரபு பேஸ்ட், இந்துன்னா இந்தியாவுக்குள்ள ஒரு ஆர்எஸ்எஸ் பேஸ்ட், அதோட நின்றுது கட்டமைப்பு.
ம்
கட்சின்னு எடுத்துக்கிட்டா கூட பார்த்தீங்கன்னா திமுக, அதிமுக, திராவிட கட்சிகள் ஆந்திரா விட்டு அவங்க சாக்கடை அரசியல் தாண்டாது.
ம்
அப்படின்றப்ப சர்ச், இன்டர்நேஷ்னல் சர்ச், இவங்க வந்து மக்களுக்கு நிறையா பண்ணியிருக்கணும்.
ம்
அது பண்ணாமல் போனது ரொம்ப வருத்தம் அளிக்குது.
இல்லை, பண்ணியிருக்கணும்னா எப்படி பண்ணியிருக்கணும்னு சொல்ல வரீங்க?
அது எதிர்பணி. இப்போ பாருங்க, மே பதினெட்டு போர் முடிஞ்சதுன்னு, மே பதினாறு பதினேழு போர் முடிஞ்சதுன்னு ராஜபக்சே என்ன பண்ணார்? எண்ணி ஒரு வாரமாக ஒரு ரெண்டு மூணு நாளில் போய் குயின் எலிசபெத்தை சந்திச்சார், அரசியை சந்திச்சார்.
ரெண்டாயிரத்தி ஒன்பது போர் முடியுது பதினெட்டு பதினாறுல.
போர் முடிஞ்சோடனே. ஆமாம் ஆமாம், அது போர் முடிஞ்ச ஒரு ஒரு வாரத்தில் அவர் அந்த ஃபைலை க்ளோஸ் பண்ணிட்டோன்ற மாதிரி போய் அந்த தலைவரை குயின் எலிசபெத்தை சந்திக்கிறார்.
அப்போ இல்லை. ம் ம்
அதுக்கு அடுத்த நாள் போப் பெனடிக்டை சந்திக்கிறார். அவர் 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 வந்து ஹிட்லர் படையில் இருந்தவர், போப்பானவர். இப்போ அவர் ரிட்டையர் ஆகி இறந்து போயிட்டார் அந்த போப்பாண்டவர். அவர் போய் சந்திக்கிறார்.
ம்
அப்போ நம்ம கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, சிங்களவர்களில் அதிக கிறிஸ்தவர்களா, தமிழர்களில் அதிக கிறிஸ்தவர்களான்னு இருக்கு. சிங்களவன் எப்படி வந்து அந்த ரெண்டாயிரத்தி எட்டு அமெரிக்கன் கல்லூரியில் அந்த மாதிரி நாங்கள் பார்த்த ஒரு காணொலியை தமிழ்நாடு முழுக்க ஒரு பரப்பி ஒரு லாபி பண்ணி அவன் போர் நடத்தி அந்த அந்த கிறிஸ்தவர்களின் கருணை பார்வை இன்டர்நேஷ்னல் பா பார்வை தமிழர்கள் பக்கம் வந்திருக்க கூடாதுன்றதுக்காக அது பக்கமும் உள்ளே பூந்து,
கிறிஸ்துவ நாடுகள் சிலது பக்கபலமாக இருந்திருக்கு. ஆ
ஆமாம், அது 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 பக்கம் உள்ளே பூந்து போப்பாண்டவர் வரைக்கும் போயிட்டு வரான்.
ம்
போயிட்டு வந்து அவன் எல்லாம் பண்ணுறான். அப்படின்றப்ப நம்ம இங்கே தமிழ்நாட்டில் தமிழர் திருச்சபை வந்து ரெண்டு இடங்கள் இருக்குல்ல, தமிழ்நாட்டில் இருக்குது, ஈழத்துலையும் இருக்குது,
ம் ஒட்டுமொத்தமாக தமிழ் இனத்தினுடைய கிறிஸ்தவர்களை சொல்கிறீங்க.
ஆ கிறிஸ்தவர்கள்லாம் இருக்குது. அப்போ ரெண்டு திருச்சபை நாங்கள் ஒரு பாடின்னு பார்த்தோம்னா அங்கே தமிழர் தமிழர் பகுதியில் அங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது.
ம்
அப்போ இவங்க வந்து அந்த அரசியல் பண்ணலை, தமிழருக்கான லாபியை வந்து இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸை வந்து பண்ணியிருக்கணும்.
ம்
அப்போ அந்த லொயலா மாணவர் போராட்டத்தப்போ கூட நாங்கள் அது முடிஞ்சதுக்கு அப்புறம் சென்னை பேராயர் ஜார்ஜ் அந்தோனிசாமி அவரை சந்தித்து நம்ம வந்து ஒரு கடிதம் கொடுக்கலாம் போப்பாண்டவருக்கு, அப்படின்னு சொல்லி ஒரு முன்னெடுப்பு எடுத்தோம்.
ம் ம். என்ன கடிதமாக கொடுக்கலான்னு சொல்லிட்டு முன்னாடி?
இந்த மாதிரி தம்பி பாலச்சந்திரன் இறந்ததை வச்சு அந்த அவனை இப்படி சுட்டு கொண்டிருக்கிறாங்க, மனித உரிமை மீறல், போர்க்குற்றம்லாம் நடந்திருக்கு, இனப்படுகொலை நடந்திருக்குன்னு கடிதம் எழுதி அவங்க இவங்க மூலமாக போப்புக்கு தெரிவிப்போம் அப்படின்றத முடிவு பண்ணோம்.
ம் ம்
அப்போ எங்களுக்கு ஒரு அருட்பணியாளர் தஞ்சை டோமின்றவர் நம்மாழ்வு ஆசிரியர், அவர் உதவி பண்ணார். என்ன பண்ணார்னா, தமிழர் பண்பாட்டு நடுவம் ராஜ்குமார் பழனிசாமி அந்த கடிதத்தை எங்களுக்கு எழுதி கொடுத்தார் மாணவர் சார்பாக.
ம் ம் ம்
அவர் வந்து அந்த வெட்டிக்கானுக்கு அந்த அந்த ரிலீஜியஸாக எப்படி சொன்னால் புரியும், வெட்டிக்கான் லாங்குவேஜில் எழுதணும், அது இங்கிலீஷ் லெட்டர் தான், அந்த தஞ்சை டோமின்றவர் எழுதி கொடுத்தாரு. அப்போ வந்து ஜார்ஜ் அந்தோணிசாமி பேராயரை வந்து வந்த புதுசு, அவர் சென்னைக்கு பேராயரை கொஞ்சம் வருஷம் தான். அவரை தொடர்பு கொண்டப்ப நான் பொறுப்பு இல்லைப்பா, கும்பகோணம் பேராயர் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி மடைமாற்றி விட்டார். எங்களோட ஆசை என்னென்னா, அந்த கோரிக்கையை இவர் மூலமாக கொடுத்து நம்ம பன்னாட்டு ஒரு அரசியலாக மாற்றுவோம் தமிழர் மூலமாக அப்படின்றது நாங்கள் ஏற்பாடு பண்ணோம். அது மாணவர் சார்பாக பண்ணோம்.
ம்
அப்போ வந்து நாங்கள் எங்களுக்கு அவர் அணுகிறப்ப சாந்தோமுக்கு போனப்போ அங்கே இருக்கிற வீச்சு
யாரை யாரை பார்க்க சாந்தம் போகிறீங்க நீங்கள்?
ஜார்ஜ் அந்தோணிசாமி பேராயர், அவரை பார்க்க போகிறப்ப அங்கே விக்கார் ஜெனரல் ஒரு ஃபாதர் அருள்ராஜன் ஒருத்தர் இருந்தார்.
பேராயர். ம்
அவர்கிட்ட போய் பாருங்கன்னு அவரை போய் பார்த்தா அவர் வந்து வெட்டிக்கன் தூதரகத்தோட இமெயில் ஐடி கொடுத்தார்.
ம்
நாங்கள் அனுப்பின இமெயில் ஐடிக்கு ஃபெயிலியர் டெலிவரி தான் வந்துச்சே ஒழிய, ஆனால் எல்லா ஊடகத்துலேருந்து எங்களுக்கு தொடர்பு கொடுத்து, நீங்கள் என்ன போப்பு கோரிக்கை வைக்கிறீங்க, நாங்கள் உள்துறை அமைச்சகத்துலேருந்து அடையாறுலேருந்து ஒரு ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம், பல பேர் பல வார தொடர்பில் வராங்க.
ம்
ஆனால் வந்து எங்களுக்கு அனுப்பின மெயிலுக்கு பதில் வரல.
ம் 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 ம்
அந்த கடிதத்தை வந்து ஒரு அருட்பணியாளர் மூலமாக தான் ஏற்பாடு பண்ணி நம்ம ஒரு நல்ல கோரிக்கைக்காக கொண்டு போகணும்னு பார்த்தோம்.
ம் அதில் என்ன நீங்கள் வச்ச சாராம்சம் என்ன, குறிப்பாக என்ன வைக்கிறீங்க?
அதான் தமிழர்களோட இப்போ இந்த தனித்தமிழீழ கோரிக்கை, இந்த மாதிரி வந்து ஒருத்தர் தலைவராக இருந்தவர் அவரோட மகனையே வந்து இப்படி சுட்டு கொண்டு போட்டாங்க அப்படின்றப்ப அங்கே எவ்வளோ கொடூரங்கள் நடக்குது அப்படின்றத நம்ம சொல்ல போனோம்.
ம் ம் ம்
இன்னொரு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, இது இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்பது இந்த மாணவர் போராட்டம்லாம் பேசுகிறோம். இது ஏன் வந்து சர்ச்சை நம்ம பேச வேண்டியது இருக்குது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணுன்னு நினைக்கிறேன், சிரியா மீது அமெரிக்கா போர் தாக்குதல் நடத்த முனைஞ்சிட்டாங்க, ஏற்பாடெல்லாம் நடந்துருச்சு.
ம் ம்
அப்போ அந்த பெனடிக்ட் அவர் ரிட்டையர் ஆன பிறகு இப்போ வந்த போப் பிரான்சிஸ் அவர்கள் நல்ல ஒரு புரட்சிகரமான போப், எல்லாம் ஒரு ம மடமை பழமைவாதத்தெல்லாம் எதிர்க்கிற பொறுப்பு, பல புரட்சிகரமான திட்டங்களை அறிவிக்கிற போப்பு இவர்.
ம் ம் ம்
இவர் என்ன பண்ணார், ஒரு நான் உண்ணாவிரதம் இருக்க போறேன்னு அறிவிச்சார். யாரு? இப்போ இருக்கிற போப் பிரான்சிஸ் வந்து அமெரிக்கா சிரியா மீது தாக்குதல் நடத்த போது அதை கண்டித்து நான் உண்ணாவிரதம் இருக்கிறேன், அமைதி இல்லை, ஆமாம் அறிவிச்சார்.
ம் இப்போ இருக்கக்கூடிய போப் அப்போ என்னவா இருந்தார்?
இப்போ போப்பு தான் அவர். அப்போ அப்போ போப்பு தான், போப்பு போப் போப் பிரான்சிஸ் அவர் வந்து வந்த புதுசு.
இல்லை, அப்போ அறிவிக்கும் போது. ம் ம்
அப்போ அவர் அறிவிக்கிறார். அவர் அறிவிப்பை ஏற்று அமெரிக்கா வந்து அந்த போரை பின்வாங்குறான்.
ம் ம்
அப்போ போப்புக்கு ஒரு வலிமை இருக்குது. அப்போ போப்புக்கு எனக்கும் தமிழனுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னா, நானும் கிறிஸ்துவர் அவரும் கிறிஸ்துவர்ன்றப்ப நாங்கள் ரெண்டு பேரும் திருமுழுக்கு வாங்கியிருக்கோம், தமிழர்கள் நம்ம இத்தனை பேர் இருக்கிறோம்.
ம்
அப்போ இதுதான் நம்மளுக்கு தொடர்பு. ஒரு கிறிஸ்டியன் ரிலிஜனில் கீழே இருந்து நம்ம மேலே தொடர்புக்கு போகிறதுக்கு நானும் ஒரு திருமுழுக்கு வாங்கியிருக்கேன், போப்பாண்டவரும் ஒரு திருமுழுக்கு வாங்கியிருக்கிறாரு.
ம்
அப்படின்றப்ப நம்ம தலைவர் அவர்.
ம் ம்
அப்போ என்னுடைய பிரச்சனைகளை அவர்கிட்ட நம்ம கொண்டு சென்றிருக்கணும்.
ம்
சிரியா வந்து இஸ்லாத்து நாடுன்னு நினைக்கிறேன், இஸ்லாமிய நாடு.
ம்
அமெரிக்கா கிறிஸ்துவ நாடு. அப்போ அங்கே சிரியாவில் எத்தனை கிறிஸ்தவர்கள், எத்தனை தமிழர்கள் இருக்கிறாங்க, இல்லை எத்தனை கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க முஸ்லீம் முஸ்லீம் நாட்டில்?
ம் ம்
அதுக்கு போப் குரல் கொடுக்குறாரு மனிதநேய அடிப்படையில்.
ம்
இன்னொரு கொடூர சம்பவம் என்னன்னா, ராஜபக்சே எல்லாம் முடிஞ்சு எல்லாம் போனோன்னே ரெண்டாயிரத்தி பதினஞ்சு போப் பிரான்சிஸ் இலங்கை வந்தார்.
ம்
இலங்கை வந்து தமிழர்களை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னார்,
ம்
பழைய காயங்களை மறந்துவிட்டு புது வாழ்க்கையை ஆரம்பிப்போம்னார்.
ம்
போப் பிரான்சிஸ் பேசினார்.
ம்.
அப்போ நான் முகநூலில் ஒரு பதிவு போட்டேன், சாமி ரொம்ப நல்லது, நாங்கள் எல்லாம் ஒரு ஐம்பது கோடி காயம் இருக்கும், ஐம்பது லட்சம் காயம் இருக்கும், நீங்கள் அந்த அஞ்சு காயத்தை மறந்துருங்க.
ம். ம்.
அஞ்சு காயம்னா இயேசுவோட அஞ்சு காயம், ஒன்று ரெண்டு அவரோட விழா எலும்புல குத்துனது, அந்த அஞ்சு காயத்தை மறந்துருங்க.
ம். ம்.
அதை வச்சு ரெண்டாயிரம் வருஷம் நீங்கள் இப்போ சர்ச்சை நடத்துறீங்க, நாங்கள் இத்தனை ஐம்பதாயிரம் ஃபேஸ்புக்கில் என்னோட பதிவில் போட்டோம், ஒரு விரக்தியில் போட்ட பதிவு. அப்போது ராஜபக்சே வந்து அந்த அவரோட அந்த சிங்கள சிங்கள இனவாதம் வந்து கிறிஸ்துவர்களின் எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் பன்னாட்டு ஆதரவை பெறுவதற்காக அங்கே உள்ள சிறுபான்மை கிறிஸ்தவர்கள், அங்கே அவங்க இனத்தில் உள்ள சிறுபான்மை கிறிஸ்தவர்கள், ஏன்னா அங்கே அவங்களும் அதிபர் ஆக முடியாதுல்ல, பௌத்தம் மட்டும்தான் ஆக முடியும்.
ம். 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 ம்.
அவங்கள எல்லாரையும் பயன்படுத்தி ஒரு சரியான இன்டர்நேஷ்னல் லாபி பண்ணிட்டார்.
ம்.
லாபி பண்ணி அந்த போப்
சிங்கள அதாவது இலங்கையில் வந்துட்டு பௌத்தர்கள் மட்டும்தான் பிரதமராக முடியும், அதிபராக முடியும், அதிபர் இங்கே வந்து ஆனால் அதே நேரத்தில் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் கூட அவர்கள் பௌத்தவர்களாக தான் இருக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆக முடியும். ஆமாம் ஆமாம் ஆமாம்
மார்க்கம் வந்து பௌத்த மார்க்கமாக இருந்தால் தான் அவங்க ஆக முடியும். ஆனாலும் கிறிஸ்தவ மதத்துக்குன்னு ஒரு லாபி பண்ணி அங்கே போப்பு வர வச்சு ஒரு சமாதான நடவடிக்கை இந்த பேரில்.
ஆ போப்பை வர வச்சு ரெண்டு போப்பு அவர் சொன்ன காலத்தில் நல்லா பாருங்க, போர் முடிஞ்சோடனே பெனடிக்ட் அவர் அதுக்கப்புறம் ரிசைன் பண்ணிட்டாரு, பெனடிக்ட் சந்திச்சாரு.
ஆ ம் ம்
அதுக்கப்புறம் அந்த போப் பிரான்சிஸ் இலங்கைக்கு வந்தார் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில்.
ம் ம் ம்
அப்போ இப்போ இப்போ போப் ரெண்டாம் ஜான்பால் நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப இங்கே எண்பத்தஞ்சுலேயோ இப்போ நான் பிறந்த வருஷமோ எண்பத்தாறுலையோ சென்னைக்கு வந்தாருன்னு கேள்விப்பட்டேன்.
ம்
அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு எந்த போப்புமே இந்த மாறின ரெண்டு போப்பில் யாருமே வரல, இலங்கைக்கு போயிருக்கிறாங்க.
ம் ம்
அப்போ எவ்வளோ பெரிய லாபி பண்ணியிருக்கிறான் சிங்களன் தமிழர்களை ஒழிச்சு கட்டுறதுக்கு.
ம். அதை விட அதிக பெரும்பான்மை கிறிஸ்தவ மக்களை கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டில், அதாவது தமிழ்நாடுனா தமிழ்நாடு நிரம்பி இருக்கிற இந்த இடத்துல தமிழ்நாடு உள்ளிட்ட மற்ற எல்லோரும் சேர்ந்து ஏன் அந்த அந்த லாபி நம்ம விட்டீங்கன்னு கேட்குறீங்க.
ம் ம் அதுதான் அதுதான் அதுக்கு தான் இந்த சாதி, இங்கே உள்ள கட்டமைப்பு, இங்கே என்னன்னா இங்கே எல்லா மே மாதமும் கோயில் திருவிழாக்கள் நடக்கும்.
ம் ம்
அப்போ இங்கே இலங்கையில் போர் நடக்கிறப்ப இங்கே என்ன பண்ணிட்டு இருந்த ஒரு கண்டனம் ஒன்று வேணாம். எல்லா கத்தோலிக்க திருப்பலிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு திருப்பலியிலும் சொல்லுவாங்க, யாரும் நினையாத ஆன்மாக்களுக்காக வேண்டிக் கொள்வோம்.
ம் ம்
அப்போ நான் கேட்குற கேள்வி, ரெண்டாயிரத்தி ஒம்பது மேயா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்த மேல ஏதாவது ஒரு நாளில் நீ விடுதலை புலின்னு சொல்ல வேணாம், கருணாநிதி கோச்சிப்பாரு, சோனியா காந்தி கோச்சிக்கும், நீ வந்து ப இலங்கைன்னு கூட சொல்ல வேணாம்.
ம். ம்.
பக்கத்து நாட்டில், அண்டை நாட்டில், உள்நாட்டு போரில் இறந்து போன கொல்லப்பட்ட அப்பாவி தமிழ் உயிர்கள், தமிழ் பெண்கள், குழந்தைங்களுக்காக இந்த திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்படுகிறதுன்னு எந்த ஒரு அருட்பணியாளராக பண்ணியிருக்கிறாங்களா?
ம். ம்.
ஒன்று ரெண்டு பேர் மனசில் பண்ணியிருப்பாங்க, நம்ம உணர்வாளர்கள் கொஞ்சம் பேர் இருப்பாங்க, அவ்வளோதான்.
ம்.
இதை ஒரு பொது அறிக்கையாக வெளியிட்டாங்களா? ரெண்டாயிரத்தி பதிமூணு சிரியா மீது தாக்கக்கூடாது, போர் நடத்தக்கூடாதுன்னு போப் சொன்னது எங்கள் கோயில் திருவிழாவில் வாசிச்சாங்க.
ம்.
அது போப்போட அறிக்கை இல்லை, அப்போ உலகம் முழுக்க வாசிக்கப்படுது.
ம். ம்.
அப்போ தமிழன் லாபி செஞ்சிருந்தோம் அப்படின்னா அன்னைக்கு போரே நின்றுருக்கும்.
ம்.
நம்ம ஜெயலலிதா வந்து இவ்வளோண்டுங்க, கருணாநிதி இவ்வளோண்டுங்க.
ம். ம்.
ஜெயலலிதா கருணாநிதி அரசியல், திராவிட அரசியல் ஆந்திராவை தாண்டி அவங்களை யாருக்கும் தெரியாது.
ம். ம்.
பிரபாகரன், அதான் எனக்கு கூட ஒரு அருட்பணியாளர் சொல்ல சொன்னார், பிரபாகரன் போன வழி சரியில்லை அப்படின்னாரு.
ம்.
நான் சொன்னேன், நீங்கள் வெறும் எஸ்ரா சருகுணத்தையும் இன்னும் ரெண்டு மூணு சாமியார்களை வச்சு கருணாநிதிக்கு சொம்புடிக்கிற வேலை பார்த்தவங்க நீங்கள், நீங்கள் பிரபாகரனை பற்றி பேச உங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்னா.
ம். ம்.
அப்படி அமைதியாயிட்டார்.
ம்.
அப்போ பிரபாகரன் இப்படி போயிருக்கலாம், பிரபாகரன் அப்படி போயிருக்கலாம் அப்படின்னு போகிறத காட்டிலும் ரெண்டே ரெண்டு வகையில் தான் வந்து அந்த இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் பண்ணக்கூடிய தமிழர்கள் இருக்கிற இடம்.
ம்.
ஒன்று கேத்தலிக் சர்ச்சில் இன்டர்நேஷ்னல் சர்ச், இன்னொன்று கம்யூனிஸ்ட் கட்சி.
ம்.
ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அவன் இன்டர்நேஷ்னல் பொலிட் பியூரோ வச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ சைனாவில் மீட்டிங், அங்கே மீட்டிங் போடுவான். அவன் நம்மக்கிட்ட பத்து பத்து ரூபா அஞ்சு ரூபா பிச்சை எடுத்து தீ எதிர் நடத்திட்டு அவன் சிங்களத்துக்கு ஆதரவாக தான் இருப்பான் கம்யூனிஸ்ட்.
ம். ம்.
அதனால் அவனை விடுங்க, அவன் சீனா வெளி வெளிநாடுகளுக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க கம்யூனிஸ்ட், அவங்கள விடுங்க.
ம்.
ஆனால் ஒரு இரக்கத்தின் அடிப்படையில் உருவான கிறிஸ்துவ மார்க்கம் பிரபாகரனுக்குன்னு இல்லை, அங்குள்ள ஈழ தமிழர்களுக்கு, அங்குள்ள கிறிஸ்தவர்களுக்கு என்ன செய்தது?
ம். ம். அது இங்கே இருக்கக்கூடிய தமிழ் மக்கள், தமிழ் கிறிஸ்தவர்கள் அங்கே இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்குன்னு செய்யாமல் போனது ஏன் அப்படின்னு கேட்குறீங்க. அது ஏன் அந்த மாதிரி இங்கே அந்த மாதிரி இருந்தது, என்ன காரணம்?
ஆமாம், திருச்சபை அது வந்து கருணாநிதி பண்ண அரசியல்னு ஒன்று எடுக்கலாம்.
ம்.
அவர் வந்து முக்கோண அரசியல் மாதிரி ஈழத்தமிழர்கள் தமிழ்நாட்டில் ஊர் தமிழர், சேரி தமிழன்ற மாதிரி அக்கனா மாதிரி மூணாக பிரித்து வச்சிட்டார்.
ம்.
இங்கே வரவங்களை முகாமில் போட்டு கியூ பிரான்ச் அது இதுன்னு போட்டு, அங்கே ஊர் பக்கம் சா அதாவது சாதிய கொடுமைகளுக்குன்னு சொல்லிட்டு அவங்கள தூக்கி ஹவுசிங் போர்டில் போட்டு, இங்கே இருக்கிறவனை ஜாதி வரி கூட்டணியில் சேர்த்து விட்டு இவங்க மூணு பேரும் சேர முடியாத அளவுக்கு ஒரு கெமிஸ்ட்ரி வேலை பண்ணிட்டார் கருணாநிதி.
ம். ம். ம்.
அப்படி ஓ தமிழர்கள் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்திருந்தோம் அப்படின்னா இது கொஞ்சம் வேறு மாதிரி மாறி இருக்கும்.
ம். ம்.
அப்படி எடுக்காத காரணம் வந்து ஊர், சேரி, ஈழம், இது மூணுத்தையும் பிரித்து ஆண்டு அதில் கருணாநிதி தெளிவாக, திராவிடர் தெளிவாக இருந்துட்டார்.
ம். ம்.
இப்போ என்ன
சரி, அவர் தெளிவாக இருந்தார். இந்த கிறிஸ்துவ மார்க்கம், அவர் தமிழர்கள் அப்படின்றப்ப எங்கே இருக்கிற சிரியாவுக்காக வாசிக்கும் போது இங்கே இருக்கக்கூடிய இவங்களும் ஒரு மக்கள், மனிதர்கள் தானே அப்படின்ற ஒரு பொது எண்ணம் கூட இல்லாமல் போனதுக்கான அவசியம்.
ம் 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 ஐயா அதான் நான் கேட்குறேன், அடிப்படை ஒரு திருப்பலியில் யாரும் நினையாத ஆன்மாக்கள்
ம்.
இறந்து போய் ஊர் போகிறப்ப யாரும் நினையாத ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கிற எவ்வளோ நல்ல உள்ளம், அந்த நல்ல உள்ளத்துக்கே இது கண்ணுக்கு தெரியலன்னு இல்லை.
ம்.
அதுதான் அந்த கருணாநிதி குடும்பத்தில் போய் இவங்க ஒளிஞ்சிக்கிட்டு இந்த திராவிட அரசியல் பண்ணுறதுனால இது அவங்க கண்ணுக்கு தெரியல.
ம். ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, நான் கத்தோலிக்கத்தை பற்றி மட்டும் மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாதி பிரச்சனை எல்லாம் இருக்கும். இங்கே ஒரு ஒரு மறை மாவட்டமும் ஒரு ஒரு ஜாதிக்கு, சென்னைனா தெலுங்கர், செங்கல்பட்டுனா பறையர், சிவகங்கைனா உடையார் பிள்ளைமாரு, திண்டுக்கல்னா வன்னியர், இப்படின்னு பிரிச்சுக்கிட்டாங்க.
ம். ம்.
பிரிச்சுக்கிட்டு இந்த சண்டை, இந்த இதில் சுக சுக போகம் இதில் இருக்கிறதுனால அவனுக்கு தமிழ் தமிழர்னா என்னன்னு தெரியல அவங்களுக்கு அந்த போராட்டங்கள்.
சரி, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னும் அந்த தீர்வு எதுவும் கிடைக்கல. அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவங்களுடைய அந்த கோரிக்கைக்கு நிரந்தரமான அந்த போர் எதுக்கு அப்படின்றதுக்காக அனுபவித்த அந்த பாடுகளுக்கு எதுவுமே இது வரைக்கும் ஒரு தீர்வு இல்லை.
ம் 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 தீர்வு கிடைக்கல.
இப்போ புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கக்கூடிய மக்கள், தமிழ் மக்கள், நீங்கள் சொன்ன மாதிரி போப்பை எப்படி அணுகணும், என்ன பண்ணணும், என்ன லாபி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
கட்டாயம் கட்டாயம். இப்போ வந்து சொன்ன மாதிரி ஒரு இன்டர்நேஷ்னல் லீடர் போப் ஆண்டவர்.
ம்.
இப்போ இருக்கிற போப் பிரான்சிஸை வந்து தமிழர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
ம்.
ஆனால் அவரை வச்சு ஃபைல் க்ளோஸ் பண்ணிட்டு ராஜபக்சே டீசெண்டாக ஒன்று பண்ணிட்டு போயிட்டான் அவன், ஆமாம் அனுபவிச்சிருக்கிறான்.
ம். ம்.
ஆனால் நம்ம வந்து இப்போ சர்ச்சுனா அது அந்த உள்ளுக்குள்ளே போ பிஷப்பு, கர்டினால் இந்த வழியாக தான் நம்ம போக முடியும். அங்கே இருக்கிற தமிழர்கள், உணர்வாளர்கள் இல்லை மனிதநேயவாதிகள்கிட்ட நம்மளோட கோரிக்கைகளை முன் வச்சு போப்பு சந்தித்து கூட பேசி இல்லை அவர் சம்மந்தமாக போய் நம்ம பார்க்கணும்.
ம். ம்.
இன்னொரு இதில் நடைமுறை சிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லயோலா கல்லூரி மாணவர் போராட்டத்தப்ப பக்கத்தில் ஒரு தொண்டு நிறுவனத்தில் ஒரு பாதிரியார் இருந்தார். அவர்கிட்ட கேட்டேன், சாமி இந்த நாங்கள் பண்ணுறோம் ஒரு ஸ்டூடெண்ட்டு, எங்களை நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணலாம், டிஸ்மிஸ் பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம், நீங்களாம் ஃபாதர்ஸு, நீங்கள் ஏதாவது இந்த மக்களுக்கு பண்ணலாமே சாமி. ஆனால் அவர் வருத்தப்பட்டு ஒரு வார்த்தை சொன்னார், இந்தியாவிலேருந்து வட்டிக்கானுக்கு யார் போனாலும்
ம்.
ம்.
இந்தியாவிலேருந்து வட்டிக்கானுக்கு அருட்பணியாளர்கள் கன்னியாஸ்திரிகள் யார் போனாலும் are you from கேரளான்னு வாங்கிடலாம்.
ம். ம்.
அங்கே வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கிறவங்க அந்த அளவுக்கு மலையாளி லாபி வட்டிக்கானில் இருக்கு.
ம்.
இந்தியாவிலேருந்து ஒரு அருட்பணியாளர் வந்தாலே அவங்க கேரளாலேருந்து தான் வருவாங்க. Are you from கேரளான்னு வருமா.
ம்.
நம்மளால் அங்கேயும் ஜாதியாக தான் இருப்பான் போல, போயிட்டு அங்கங்கே அவன் அவன் வேலையை பார்த்து பிரிச்சுப்பாங்க போல.
ம். ம்.
அதனால வந்து இந்தியாவிலேருந்து அந்த வருத்தத்தோட சொன்னார், நீ சொல்றது உண்மைதான்ப்பா, வட்டிக்கானில் நான் போயிருக்கிறேன், அங்கே போனப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழர்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை, அங்கேருந்து வெளிநாட்டில் உள்ள அருட்பணியாளர்களுக்கு இந்தியானால கேரளா தான் அர்த்தம், இந்த அளவுக்கு வச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
அதனால இனி இனியாவது இந்த ஒன்றரை லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் இறந்தாச்சு. இப்போ தமிழ்நாட்டில் தமிழர் அரசியலும் இல்லாமல் போச்சு.
ம்.
இந்த திராவிட சாக்கடை அரசியல் வந்து ஐம்பது வருஷமா இருக்குது, அதனோட விளைவு தான். அப்போ ஒரு இன்டர்நேஷ்னல் சர்ச்சை வந்து கருணாநிதி குடும்பத்தோட பிணைஞ்சி இந்த மாதிரி நம்ம இல்லாமல் நம்ம இனிமேல் தமிழருக்கான அரசியல், தமிழ்நாட்டை தமிழர் ஆளவும், தமிழனுக்குன்னு ஒரு தரநிலை ஒரு நிலம் வரணுன்றது.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நல்ல ஒரு இது, லயோலா கல்லூரி மாணவர் போராட்டம் முடிஞ்சு ஒரு அருட்பணியாளர் என்னை விசாரிக்கிறார்.
ம்.
என்னை கூப்பிட்டு வச்சு, நீ என்ன கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுகிற, கைதானப்ப நீ வந்து இது மாதிரிலாம் பண்ணுற, உங்களை ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னாரு. சரி சாமி, நான் பேசின வார்த்தைகள் கோபத்தின் வெளிப்பாடுல வந்துருச்சு அப்படின்னு சொன்னப்போ அவர் ஒரு கேள்வி கேட்டார்.
ம்.
உடனடி சாத்தியமில்லாத கொள்கை கோரிக்கைக்கு, உடனடியாக சாத்தியமில்லாத கோரிக்கைக்கு சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்பதை நீங்கள் ஊக்குவிக்கிறது ஆதரிப்பது எப்படி சரி?
ம்.
உடனடியாக சாத்தியமில்லாத கோரிக்கை கோரிக்கைக்கு வந்து எப்படி நீங்கள் வந்து சாகும் வரை உண்ணாவிரதத்தை ஆதரிப்பீங்கன்னு கேட்டார்.
ம்.
எனக்கு பட்டுன்னு தோணுச்சு, கேட்டேன். சரி சாமி, இந்த பக்கத்தில் இருக்க உலகம், அதில் ஒரு சின்ன நிலம், இது உடனடி சாத்தியம் இல்லை.
ம்.
ஆனால் தினமும் உங்களுக்கு திருப்பலியில் பரலோகம் சாத்தியமாகுது. என்ன பரலோகத்தில் இருக்க விண்ணுலகில் இருக்க எங்கள் தந்தை தானே சொல்றீங்க?
ம். பிதையே எங்கள் பிதாவே எங்களுடைய பாவங்களை ரட்சித்தருளும்னு நம்ம பேசுகிறோம்.
அப்போ உனக்கு விண்ணுலகம் சாத்தியமாகுது, இங்கே இந்த லோகத்தில் ஒரு சின்ன இடம் சாத்தியமாகாதான்னு கேட்டான் அவரை. அதோட அவர் திரும்ப கோவப்பட்டு திட்டினாரு, அது முடிஞ்சு போச்சு அந்த சம்பவம்.
ம்.
அப்போ உண்மையான கிறிஸ்தவர்களாக இருந்தா, கிறிஸ்துவை கடைபிடிப்பவர்களாக இருந்தா, விவிலியத்தை படிப்பவர்களாக இருந்தா அவங்க வந்து இதெல்லாம் நடைமுறைப்படுத்தியிருக்கணும்.
ம்.
இந்த கேள்வி வரக்கூடாதுல்ல. இது வேற யார்கிட்ட போலீஸ்கிட்ட இருந்து வரலாம், அதிகார வர்க்கத்துக்கிட்ட இருந்து வரலாம், வேற யார்கிட்டயாவது வந்து நீங்கள் எப்படி உண்ணாவிரதம் இருக்கலாம், சாகும் முறை உண்ணாவிரதம் தற்கா உடன் உடனடி சாத்தியமில்லாத கோரிக்கை.
ம்.
அந்த உடனடி சாத்தியமில்லாத கோரிக்கை உடனடியாக சாத்தியமாகும். அது நம்ம நினைச்சா, தமிழர்கள் நினைச்சா, தமிழர்களில் கிறிஸ்தவர்களாக கிறிஸ்தவத்தை தழுவி இருக்கிற ஒரு இன்டர்நேஷ்னல் லீடர், பன்னாட்டு ஒரு அமைப்பு கொண்ட நம்ம நினைச்சா உடனடி சாத்தியமாகும்.
ம். ம்.
அதனால பிரபாகர் கருணாநிதி ஜெயலலிதா பிரபாகரன் செய்ய முடியாததை, பிரபாகரனை கொலை சொல்றது நிறைய அருட்பணியாளர்கள் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க, அவர் அப்படி செஞ்சிருக்கலாம், அப்படி செஞ்சு பிரபாகரன் செய்ய முடியாத அந்த மக்களுக்கு நீங்கள் செய்ய தவறி விட்டீர்கள்.
ம்.
அங்கே உள்ள கிறிஸ்தவர்களுக்கு நீங்கள் செய்ய தவறிட்டீர்கள். அதை இப்பயாவது உணர்ந்து இந்த சாதி அரசியல், இந்த கருணாநிதி குடும்ப அரசியல் இதிலிருந்து மீண்டு ஒரு தமிழராக யோசிங்க.
ம். ம்.
விவிலியத்தில் என்ன போட்டிருக்கு? உன் சகோதரன் தான் உன்னை ஆளணும், உன் கூட பிறந்தவன் தான் ஆளணும்னு போட்டிருக்கு. அப்போ அதை புரிஞ்சுக்கிட்டாவது விவிலியத்தின்படி நடக்கணும்.
ம். ம்.
உன் இனத்தான் தான் ஆளணும்னு இருக்கு. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீ போகணும்னா நல்லா இருக்கும்.
விவிலியத்தில் அப்படி இருக்குதுன்றீங்க.
இருக்கு, உன் இனத்தான் ஒருவனே உன்னை ஆளணும்.
ம். ம்.
அப்படின்னு இருக்கு. அப்படின்றப்ப அதை நம்ம செய்யணும்ல.
ம்
அப்போ தமிழ்நாட்டில் தமிழர் அரசியலை முன்னெடுக்கிறதுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுங்க.
ம்
உலகெங்க எங்கெங்கே தமிழை அடி வாங்குறாங்களோ அதுக்காக குரல் கொடுங்க. அதை வந்து நம்ம சர்ச்சை பயன்படுத்துங்க. இன்டர்நேஷ்னல் அளவில் போப்பாண்டவரை பயன்படுத்தி அவர் வந்து மனிதனை அடிப்படையில் சரியாக்க குரல் கொடுத்தவர்.
ம். சரி, இது வந்து புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் அங்கே இருக்கக்கூடிய இப்படி ஒரு லாபி பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க. தமிழ்நாட்டில் அது ஏன் சாத்தியமாகுமா?
சாத்தியப்படுத்தணும், கடினமான வேலை.
ம் ம் ம்.
அதை தான் இப்போ நாங்கள் சின்ன இப்போ ராஜபக்சே வந்து ஒரு அரசு எந்திரம், ஒரு சிங்கள அரசு அதிபர், அவர் செஞ்ச வேலை போப் லாபி பண்ண ஆரம்பிச்சார்.
அவர் நாட்டினுடைய அதிபர் என்ற முறையில் அவர் அணுகியிருக்கலாம். அவர் அது ஒரு நாட்டினுடைய அதிபர் என்ற முறையில் அந்த லாபி அவருக்கு சாத்தியம் அது.
நாங்கள் ஆ பண்ணார் பண்ணார். நம்ம சின்ன அளவில் அப்போதைக்கு ஒரு போப்புக்கு ஒரு கடிதம் அனுப்புவோம். லயோலா கல்லூரி மாணவர் போராட்டத்துக்கு அப்போ ஒரு பத்து பதினஞ்சு நாலு பசங்க செஞ்சு செய்யணும்னு நினச்ச வேலை வந்து அப்போ இது எவ்வளோ பெருசு.
ம்
இங்கே தமிழ்நாட்டில் நம்ம இந்த நிலையில் இருந்திருக்கிறோம், ஒரு மைக்ரோ நேனோ லெவலில் இருந்திருக்கிறோம்.
ம்
இதை வந்து ஒரு சர்ச்சையை எடுத்திருந்தா எப்படி இருந்திருக்கும்?
ம்
ஒரு ஆயரே எடுத்திருந்தா, ஒரு ஆயர் பேரவையே எடுத்திருந்தா, அதோடு சேர்ந்து தமிழ்நாடு கட்சிகளும் சேர்ந்து நீங்கள் ஒரு கோரிக்கை வைங்க போப்புக்குன்னு சொல்லியிருந்தா அது எவ்வளோ சிறப்பாக இருந்திருக்கும்.
ம் ம்.
போப் பிரான்சிஸ் வந்து அவர் மன வேறு மாதிரி மனமாற்றம் இல்லை. போப்பை என்றைக்குமே குறை சொல்லக்கூடாது. இன்டர்நேஷ்னல் லீடர் அவங்களுக்கு நம்ம இங்கேருந்து செய்தி என்ன போகுது, இங்கேருந்து என்ன டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க அப்படின்றது.
அதுதான் அவங்களுக்கு கிடைக்க வேண்டியது.
ஆமாம், இங்கேருந்து நீ வெறும் வந்து என் ஆளை வந்து பிஷப்பாக்கு, நீ தலித்தை ஒருத்தனை இங்கே போட்ட, இங்கே வந்து என் ஜாதிக்காரனை பிரின்ஸ்பால் ஆக்கலை, இந்த பிரச்சனை தான் இவங்க தலித் நான் தலித் பாலிடிக்ஸ், ஜாதி அரசியல், இல்லை ஏன் சொந்த சொந்தக்காரனை வந்து இந்த எச்சம் ஆக்கலை, இல்லை இந்த ஃபீஸு, இந்த காலேஜில் சீட்டு, இந்த சீப் பாலிடிக்ஸ் தான் நடக்குது. இந்த பாலிடிக்ஸ் பண்ணோம்னா நம்ம மக்களும் நல்லா இருக்கும், நம்ம மொழியும் நல்லா இருக்கும். நீ சொன்ன மாதிரி இப்போ வந்து இயேசுநாதர் வந்து உலகத்துக்கு வந்தார் அப்படின்னா அவர் யூதராக தான் வந்தார். அப்போ கடவுள் தான் நம்மளை படைச்சாருன்னா நம்ம தமிழராக படைச்சிருக்கிறாருல்ல, நம்மளை ஒன்று யூதனாவோ இல்லை பிற இனத்தானோ படைக்கல.
ம்.
அவங்கவுங்க அவங்க இனத்துக்கு உண்மையாக இருக்கட்டும். அப்போ இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் தமிழுக்கும் தமிழனுக்கும் நம்ம உண்மையாக இருக்கணும்ல. அதை இருந்து நம்ம கடைபிடிச்சோம்னா நம்ம வந்து தமிழ்நாட்டில் தமிழர் இனி ஆள்றதுக்கும், இந்த திராவிட சாக்கடை அரசியல் போய் தமிழன் தமிழ்நாட்டை தமிழன் ஆள்றதுக்கும், ஈழத்தில் அங்கே தனி நாடு அமையிறதுக்கும் இவங்க பாடுபட்டால் நல்லாயிருக்கும்.
நல்லது. இந்த வலி சுமந்த மே மாதத்தில் இப்படியான ஒரு கருத்து பதிவை முன்னாள் மாணவர் என்ற முறையில் நீங்கள் பதிவு செய்திருக்கீங்க. மீண்டும் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி.